கர்ப்பம் ஆனதுக்கு அப்புறம் அந்த கர்ப்பத்தை கலைக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க தெரியுமா? கவனமாக சாப்பிடுவாங்க, கவனமாக நடப்பாங்க. அதே போலதான் இருதயமும். உங்களுக்கு கரு கலைஞ்சது மாதிரி தெரிஞ்சுன்னா உடனே வசனத்தை விதைக்கணும். அவர்கள் இருதயம் அவரிடத்தில் நிலை வரப்படவில்லை. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செயல்படுவதற்கு இருதயம் முக்கியம். நம்மளோட வாழ்க்கையில தேவன் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய எல்லாமே இருதயத்தில் தான் ஸ்டார்ட் பண்றார். இன்னைக்கு எப்படி இருக்கிறோம் என்பது நேற்று இருதயத்தில் என்ன வைத்தோம் என்பதுடைய விளைவாக இன்னைக்கு இருக்கிறோம். நாளைக்கு எப்படி இருக்க போறோம், எந்த இடத்துக்கு போக போறோங்கிறது இன்னைக்கு இருதயத்தில் என்ன வைக்க போறோம் இதை சார்ந்திருக்கிறது. எல்லாமே இரு இருதயம் ரொம்ப முக்கியம். இருதயத்தில் எதை சிந்திக்கிறோம், எதை யோசிக்கிறோங்கிறதா நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. நீதிமொழிகள் நாலு போவோம். நாலு இருபதுல வசனத்திலிருந்து, என் மகனே வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகள் உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அவைகள் அந்த வசனத்தை கண்களை விட்டு பிரியாதிருப்பதான்னா வீடு முழுக்க ஸ்டிக்கர் ஒட்டி வைக்கிறது கிடையாது. என் கிருபை உனக்கு போதும், தழும்புகளால் சுகமானாய், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாயின்ட்டு பெயிண்ட்டுக்கு பதிலாக வீடு முழுக்க ஸ்டிக்கர் ஒட்டுறது கிடையாது. கண்ணை திறந்தோம்னா வசனம் கண்களை விட்டு பிரியாத இருப்பதாக. அவர் பேசுற இந்த கண்ணை பத்தி பேசல, இருதயத்தின் கண்களை குறித்து பேசுறார், மனக்கண்களை குறித்து பேசுறார். என் சொல்ற வார்த்தை உன் உள்ள இருக்கிற கண்ணை விட்டு விலகி போயிடவே கூடாது. கர்த்தருடைய நோக்கங்கள் திட்டங்கள் உள்ள இருக்க அகக்கண்ணை விட்டு விலகி போயிடக்கூடாது. நான் சொன்னது புரியுங்களா? உள்ள இருக்கிற அகக்கண்ணில் இருந்துச்சிங்கன்னா தூங்குனா கூட வசனம் தெரியும் உங்களுக்கு. கர்த்தர் பேசும்போது எப்பவுமே இந்த புறம்ப இருக்கிற காரியத்தை கர்த்தர் பேசுறது கிடையாதுங்க. கர்த்தர் எப்ப பேசினாலும் உள்ள இருக்கிற இருதயத்தோட தான் டீல் பண்றாரு. என் மகனே கவனி, கேட்கறது மட்டுமல்ல, கேட்கறதை உள்ள வச்சு காத்து கொள்ளுகிற மக்கள். சில மக்கள் நல்லா கேட்பாங்க தெரியுமா? நல்லா கேட்டுட்டு மறுநாள் என்ன சொன்னாங்கன்னே மறந்துடும். கேட்கணும், அதை உள்ள வைத்து காத்துக்கொள்ளணும். வாசிப்போம். அவைகளின் கண்களை விட்டு பிரியாத இருப்பதாக, அவைகளின் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள்ள, அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்குங்க, அந்த இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் போட்டிருக்கு. இங்கே ஜீவ ஊற்றுன்னு போட்டிருக்கு. நீங்க ஆங்கில பைபிள கேஜிவி பைபிள் படிச்சீங்கன்னா இஷ்யூஸ் புறப்படும் இருக்கு. இஷ்யூஸ்னா என்ன? ஒரு இஷ்யூ இருக்கு அப்படின்னா என்னங்க? ஒரு பிரச்சனை இருக்குன்னு. எல்லா பிரச்சனையும் எங்க இருந்து வந்துச்சு? உங்க இருதயத்துல இருந்தா பிரச்சனையே உருவாச்சு. வெளியே இருந்து பிரச்சனை வராது. பிரச்சனையை நாம் கற்பந்தரித்து பிறப்பிக்கிறோம்.
அதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்க சொல்றேன். ஒரு அர்த்தம் வந்து பிரச்சனைகள் நம்மகிட்ட தான் வருது. இன்னைக்கு என் வாழ்க்கை சரியில்லை அப்படின்னா மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு கல்யாணம் பண்ணவர் சரியில்லை, அதனால தான் எனக்கு சரியில்லை, என் பொண்டாட்டி சரியில்லை, பெத்தது சரியில்லை, வளர்த்தது சரியில்லை, கவர்மெண்ட் சரியில்லை. ஒருத்தன் கூட நான் சரியில்லைன்னு சொல்ல மாட்டான். நான் சரியில்லை, எண்ணங்கள் சரியில்லை. அவனுக்கு சரி, அவனுக்கு ஏதாச்சும் பிரச்சனைன்னா என்ன செய்யணும்? யார் மேலே போகணும்? கடைசியில் பாஸ்டே சரியில்லைன்றான். அவர் சரியில்லைங்க. ஒரு காரியம் வெளியே சரியில்லையா, ஞானி என்ன பண்ணுவான்னா வசனத்தை எடுத்து இருதயத்தில் வச்சு இருதயத்தை சரி பண்ணுவான். அவன் தான் ஞானி. ஞானி யாரையும் குறை சொல்ல மாட்டான். என் வாழ்க்கையை மாத்திரம்னா இருதயத்தை மாத்திரம் வாழ்க்கையை மாத்திடலாம். என் சிந்தையை மாத்தினா என் வாழ்க்கையை மாத்திடலாம். ஞானி சரியான வார்த்தைகள் எடுத்து உள்ள வைத்து அதை சிந்திக்கிறான், யோசிக்கிறான். கொஞ்ச நாள் இருதயம் மாறும். இருதயம் மாறினா வாழ்க்கை மாறும். இருதயங்கிறது கரு கருப்பைங்க. ஏன் ஆணை மேன்கிறோம், பெண்ணை வந்து உமேன்கிறோம்? ஏன்? ஊம் பிளஸ் மேன், கருப்பை உள்ள மனுஷன். இவனுக்கு இவனுக்கு கருப்பை கிடையாது ஆணுக்கு, பெண்ணுக்கு கருப்பை உள்ள மனுஷன். அதனாலதான் ஊம் மேன், உமன் அவன் பெண்ணு. ஆனா ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருதயம் என்கிற ஒரு கற்பம் இருக்கு தெரியுமா? சுகம் வேணுமா? சுகத்துக்கேற்ற விதைகளை இருதயமாகிய கற்பப்பையில விதைக்கணும். கொஞ்ச நாள் சுகம் உண்டாகும். செழிப்பு வேணுமா? செழிப்புக்கேற்ற விதைகளை இருதயமாய் கற்பப்பையில விதைச்சோம்னா செழிப்பு வரும். நல்வாழ்வு வேணுமா? நல்வாழ்வுக்கேற்ற எண்ணங்களை உள்ள விதைக்கணும். விதைச்சோம்னா கொஞ்ச நாள கருத்தரிக்கும். மனதுங்கிறது கருப்பைங்க. மனதின் அறையை கட்டின்னு இருக்கா? மனதுங்கிற கற்பப்பை மாதிரி எதையோ ஒண்ணு உருவாக்கணும், உருவாக்கி உள்ள வச்சு காத்துக்கணும். ஒரு பெண் கற்பம் அடைஞ்ச உடனே என்ன செய்யும்? சும்மா கற்பம் அடைஞ்ச உடனே உடனே பொண்ணு உடனே வந்துருதா? ஆனா கற்பம் ஆயிருக்கான்னு அவளுக்கு தெரியும் தெரியுமா? கற்பம் ஆனதுக்கு அப்புறம் அந்த கற்பத்தை கலைக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க தெரியுமா? கவனமா சாப்பிடுவாங்க, கவனமா நடப்பாங்க. தேவையில்லாத டிராவல் வேணாம். நீங்க வந்து காலையில் ஜாக்கிங் போற ஆளு போக மாட்டீங்க. ஏன்? அபாட் ஆயிரும். அதே போலதான் இருதயமும். உங்களுக்கு கரு கலைஞ்சது மாதிரி தெரிஞ்சுன்னா உடனே வசனத்தை விதைக்கணும். ஏன்னா வசனம் கேட்ட உடனே பிசாசு வசனத்தை எடுக்க வரான் இருக்கு. வசனம் உள்ள போயிருச்சு, வசனம் உள்ள வேறுன்றுச்சு, ஆவியானவரால் நீர் பாய்ச்சப்படுகிறதுனா கொஞ்ச நாள்ல உங்க வாழ்க்கை மாறின்னு நல்லா தெரியும் உனக்கு.
பயங்கரமான ஆளுங்க. வசனத்தை நீங்க நம்புறீங்க இல்லையா, அவன் நல்லா நம்புவான். வசனத்தை கேட்டான், வசனத்தை சிந்திச்சிட்டான், யோசிச்சான்னா கொஞ்ச நாள் வாழ்க்கை வேறமா மாறும் தெரியும். என்ன செய்யணும்? வசனத்தை எடுத்துடணும். வசனத்தை எடுத்து அபார்ட் பண்ண வச்சிருவான். நானும் இங்கே வந்தவொடனே சில நாட்கள் உள்ள புதுசாக வர்றாங்க தெரியுமா, அவங்களுக்கு முதல்ல நான் கருக்கலைப்பு தான் பண்ணுவேன். நான் தப்பானதை கருத்தரிச்சு வச்சிருப்பாங்க, அதை முதல்ல அந்த கருக்கலைப்பு பண்ணி அந்த கற்பப்பையை பரிசுத்தப்படுத்தணும், சரிப்படுத்தணும். அதுக்கப்புறம் கபடமில்லாத நல்ல வசனத்தை உள்ளத்தில் விதைக்கணும், அதர்களை ஏற்றுக்கொள்ளணும். ஒன்று சொல்லுகிறது, அதில் எல்லா காலோடும் இருதயத்தை காத்துல அதில் ஒன்று ஜீவ ஊற்று பரப்புன்னு இருக்கு. அந்த பயன்படுத்தப்பட ஹீப்ரு வேர்டு இன்னொரு அர்த்தம். எல் நீங்கள் ஸ்ட்ராங்லையும் தேயர்லையும் சொல்லும் பொழுது பார்டர்ஸ் உருவாகுன்னு இருக்கு. வாழ்க்கையின் எல்லைகள் இங்கே தான் உருவாகுன்னு இருக்கு. வாழ்க்கை எப்படி அமைய போகுதுங்கிறதை தீர்மானிக்கிறது என்ன? இருதயம். அதான் தீர்மானிக்குது. நான் இன்னைக்கு நான் அடிச்சு சொல்றேன், நாளைக்கு ஒருத்தர் நான் கொலை செய்ய மாட்டேன், கட்டாயம் சொல்ல மாட்டேன். நாளைக்கு ஒருத்தனை கொலை செய்யறது எனக்கு இம்பாசிபிள், முடியவே முடியாதனால. ஏன்? எனக்கு எவன் மேலேயும் கொலை செய்யக்கூடிய அளவுக்கு என் மேலே எனக்கு கசப்பு இல்லை. புரியுதுங்களா? திடீர்னு நான் போனேன், கத்தி எடுத்து குத்திட்டேன்னு எவனும் சொல்ல மாட்டான். பல நாள் கசப்பு வந்து அது வந்து நாளைக்கு ஸ்பேர செயலுக்கு இன்னைக்கு முன்னோட்டமாக விதைக்கப்படுகிறது. நம்ம செய்கிற எல்லாமே நாளைக்கு நான் எப்படி இருக்க போறேன், எப்படி என் வாழ்க்கை மாறப்போகுது, இருதயம் தான். இருதயம் தான் டிசைடிங் ஃபேக்டர். எவ்வளோ தூரம் போக போறேன், எவ்வளோ தூரம் முன்னேற போறேன், என் எல்லைகள் எவ்வளோ தூரம் போறேங்கிறது வெளியல்ல, உள்ள இருக்கிற இருதயத்தின் நினைவுகள், சிந்தைகள்.